Hi friends, good morning friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குழம்பு மிளகாய் பொடிங்க. அதாவது புளிக்குழம்புக்கு தேவையான பொடிங்க. இது புளிக்குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்குமே போடுவோம். இது நாட்டு மல்லிங்க. நாட்டு மல்லி விவசாயிகிட்டருந்து நேரடியாகவே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். எப்போவுமே நான் குழம்புக்கு வந்து நாட்டு மல்லி தான் யூஸ் பண்ணுவேன். இது கொஞ்சம் மண் குப்பைலாம் இருக்கும், நல்லா படைச்சி க்ளீன் பண்ணி வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுபோக சோம்பு, சின்ன சீரகம், மிளகு, மஞ்சள், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், மிளகு, அரிசி. அரிசி வந்து ஒரு 1/4 கிலோ. மற்றதெல்லாம் 100 100 கிராம். அதாவது 1 கிலோ மல்லி திரிக்கணும்னா 100 100 கிராம் எடை மற்ற பொருளெல்லாம் எடுத்துக்கிடணும்.
காமெடி பண்ணிட்டு திரியிறியா?
இது வந்து கட்டி காயம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கட்டி காயத்தை எண்ணெயில் நல்லா பொரிய விட்டால் நல்லா ஒரு வாசனை வரும்.
கடுப்பாடாதீங்க.
நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கிடணும். அப்படி அதுக்கப்பிறகு கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா ஒரு 2 கொத்து நிறைய சேர்கிற அளவுக்கு எடுத்து அதே சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா பொரிய வறுத்துக்கிடணும்.
நாளைக்கு கொஞ்சம் சாப்பிட்றது அது
இதெல்லாம் வந்து எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்காதீங்க.
சரி.
சேர்த்திங்கன்னா மிஷினில் வந்து அந்த பொடி வந்து ஒட்டும்.
ஆ சரி. ஆ.
அதனால் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கருகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க.
ஆமா.
ஆனால் மொறு மொறுன்னு இருக்கணும். அதை மாதிரி பார்த்துக்கிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடி வந்து நான் எந்த விதமான பொடியும் கடையில் வாங்குறதில்ல. எல்லாமே வந்து வீட்டில் தான் நான் ராவாக செஞ்சு அரைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் இயற்கை பொருளெல்லாம் அப்படியே ராவாக நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்து அரைக்கிறேன். யாரும் பொடி தேவைன்னா கமெண்டில் கேளுங்க. நான் இது வரைக்கும் பொடி சேல் பண்ணது கிடையாது. ஆனால் பக்கத்தில் ஒரு சிலர் கேட்குறதுக்காக பக்கத்தில் மட்டும் சேல் பண்ணுவேன்.
என்னைக்கு சொல்லிட்டு போறீங்க? வர செவ்வாய்க்கிழமையா?
என்னை யாரும் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
அதுக்குள்ள நீங்க போறே கிடையாது, வெட்டி முடிச்சிருவீங்களா?
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.